ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. நீங்கள் வந்து என்னுடைய சேனலில் ஹெர்பல், நான் தயாரிக்கிற ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் டீட்டெயில்ஸு, உங்களுக்கு வேண்டிய ஆன்மீக தகவல், ஹெர்பல் டீட்டெயில்ஸு, பியூட்டி டிப்ஸு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. நாங்கள் வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து எங்கள் கிட்டக்க ஒரு நல்ல சோப்பு, கெமிக்கலே இல்லாத ஒரு நல்ல சோப்பு வேணும்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இது வந்து நாங்கள் ஒரு 1 இயர் முன்னாடியே நாங்கள் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதாவது பசுமாட்டோட பஞ்சகவ்ய ஐட்டம்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த கோமியம், வெண்ணெய், இது எல்லாத்தையும் போட்டு தயாரிக்கிறது. இதோடு நாங்கள் வந்து ஒரு 22 ஹெர்பல்ஸ் அதோட சாறை எடுத்துட்டு அதையும், அதாவது வேப்பலை, துளசி எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த சோப்பு வந்து நாங்கள் தயார் பண்ணுறோம். இந்த சோப்பில் வந்து ஸ்மெல்லை தவிர வேறு எதுவுமே வந்து இது கிடையாது. கெமிக்கல் ஒரு இது கூட கிடையாது, ஒரு ட்ராப் கூட அதில் கெமிக்கல் கிடையாது. அது கூட வந்து நாங்கள் நேச்சுரல் ஸ்மெல்லு தான் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து அந்த சோப்பு வந்து எதுக்கு உபயோகப்படுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே மூஞ்சியில் வந்து இந்த பிளாக் மார்க் இல்லைன்னா டேன் வரும், ஸ்மூத்னஸ் இருக்காது, ட்ரை ஆகும், திடீர்னு பார்த்திங்கன்னா ஃபேஸ்லலாம் கூட அரிக்கும், இல்லைன்னா வெள்ளை வெள்ளையாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரியான எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்னஸ்ஸையும் கொடுத்து உங்களுக்கு வந்து இப்போ ஃபேஸுக்கு சில பேருக்கு வந்து க்ரீம் எல்லாம் போட மாட்டாங்க, சோப்பை போட்டு அலம்பிட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து க்ரீமில் இருக்கிற எல்லா எஃபெக்ட்டும் இதில் இருக்கும். அதாவது ஒரு நேச்சுரல் க்ரீமில் என்னெல்லாம் எஃபெக்ட் இருக்குமோ அதெல்லாம் இருக்கும். இதில் ரோஸ் பெட்டல்ஸு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளரி விதைகள், கசகசா, வேப்பலை, துளசி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் ஃபேஸுக்கு தேவையான, ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. இதனால என்ன ஆகுது, இந்த சோப்பு உபயோகிக்கிறதுனால டேன் ரிமூவ் ஆகி ஈவன் ஸ்கின் டோன் கிடைக்கிறது. மூஞ்சி வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும், வெள்ளையாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். அதாவது வழுவழுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும். அதோடு இல்லாமல் சோப்புனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது, ட்ரைனஸ் வராது. இதை போட போட என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு ஃபேஸில் ஒரு க்ளோ வர்றது வந்து உங்களுக்கே தெரியும், ஆட்டோமேட்டிக்காக க்ளோ வர்றது தெரியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நாங்கள் தயாரிக்கிறோம். லாவெண்டர், ரோஸு, இது வந்து உங்களுக்கு லெமன், இதில் லெமனில் தயாரித்தது. இது வந்து உங்களுக்கு ஹெர்பலில் இதில் எல்லாமே கலந்துருக்கும். இது வந்து சாண்டில். இதில் என்ன வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டின்னா எல்லாமே பேஸ் வந்து ஒன்று தான். இதில் நீங்கள் பாருங்கள், எல்லாமே வந்து பேஸ் வந்து ஒன்று தான். இங்கே பார்த்துக்கோங்க, பேஸ் ஒன்று தான். ஆனாக்க ரோஸ் இதில் வந்து ரோஸோட அந்த இது வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி ஹெர்பலில் வந்து இந்த துளசி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீவ்ஸோட இது வந்து ஜாஸ்தி இருக்கும். நீமில் வந்து உங்களுக்கு எலுமிச்சம்பழத்தோட அந்த இது வந்து ஜாஸ்தி இருக்கும். நீம் சொல் லெமனில் வந்து எலுமிச்சம்பழத்தோட இது ஜாஸ்தி இருக்கும். சாண்டிலில் வந்து சாண்டிலோட இம்பேக்ட் ஜாஸ்தி இருக்கும். நீங்கள் வந்து இந்த சோப் வந்து உபயோகிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா டிஃப்ரென்ஸு. இது வந்து ஃபேஸு ஸ்கின்னு டைப்பு சொன்னீங்கன்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நானே வந்து உங்களுக்கு சோப் சஜஷன் கொடுப்பேன். இது வந்து உங்களுக்கு இந்த சோப்பு வந்து உங்களுக்கு ஒன் மந்த்துக்கு மேலேயே வரும். ஒரு சோப்போட விலை வந்து 300 ரூபாய். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த சோப்பை தவிர நீங்கள் வேறு எதையுமே யூஸ் பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரியாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நல்லா யூஸும் ஆகும். அதோடு இல்லாமல் நாங்கள் வந்து இப்போது உங்களுக்கு சாஃப்ரான் க்ரீம் தயார் பண்ணுறோம். இது வந்து night cream, any age group use பண்ணலாம். ஆன்டி ரிங்கிள்ஸ்க்கு, அப்புறம் டார்க் சர்க்கிள்ஸ்க்கு, ஃபேஸில் இருக்கிற டேன் போகிறதுக்கு, ஸ்மூத்னஸ் வரத்துக்கு, எல்லாத்துக்குமே தான் இந்த சாஃப்ரான் க்ரீமு. இதை பாருங்கள், இது இவ்வளோ தான் எடுக்கணும். ஆக்சுவலாக இவ்வளோ தான் எடுக்கணும். எடுத்துகிட்டு இங்கே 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 வச்சுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சோப்பால் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா காலம்பரை வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்து பார்த்தீங்கன்னாலே ஸ்மூத்தாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும் மூஞ்சி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அழுது வடிஞ்சிட்ருக்கும் மூஞ்சி. அந்த அழுது வடிகிற மூஞ்சிலேருந்து மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கும் ஃபேஸு. அப்படியே போய் அந்த சோப்பால் வாஷ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா தெரியும் உங்களுக்கு, அந்த க்ளோ தெரியும். இது வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே ஃபேஸில் இல்லைன்னா கூட மெயின்டெனன்ஸ் பர்பஸ்க்கு இந்த சோப்பையும் இந்த க்ரீமையும் எல்லா ஏஜ் குரூப் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. நீங்கள் என்னை கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறது நல்லது. என்னோடய மீதி ப்ராடக்ட்ஸ் டீட்டெயில்ஸும் வந்து என்னோடய சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். mala shan. நன்றி, வணக்கம்.